பாடி மிதக்குதேன்னு சொல்லி போய் பார்த்தோம். கடைசியில் பார்த்தா அவர் வந்து தண்ணியில் மிதக்கிறதுல சாதனையாளராம். பாருங்கள் எப்படி பாடி ஒதுங்குற மாதிரியே மிதக்கிறாரு.
எந்திரிச்சாங்க வீடியோ போயிடும் நினைச்சானா பாட்டிருங்க.
பார்த்தீங்களா, தண்ணியிலேயே பாடி மிதக்கிற மாதிரியே கிடக்கிறாரு. சிலருக்கு இந்த சாதனை வந்து சாதாரண விஷயமா இருக்குது. ஏங்க ஒரு பாட்டு பாடுங்க, பாட்டு பாடுங்க.
மச்சான் பாட்டு பாடு மச்சான், பாட்டு பாடி, பாட்டு பாடி, அப்படியே பாட்டு பாடுறா.
கையை காட்டுங்க, கையை காட்டுங்க,
ஏய்
காது கேட்கல.
காது கேட்காது.
அவன் மூச்சு விட்டாரு உள்ள.
லேசா ஒரு கல்லை விட்டுச்சுங்க சரவணா, லேசா ஒரு கல்லை விட்டுச்சுங்க.
கையை காட்டுங்க.